ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம கல்யாண வீடியோ பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். இது பார்ட் ஒன்னில் பார்த்துருந்தீங்கன்னா லாஸ்ட்டாக கேக் வெட்டினதோடு நம்ம பார்த்துருந்தோம். இதில் வந்து மீதி இருக்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து நீங்களும் வந்து ஃபுல்லாக பார்க்க முடியும். வாங்க, நீங்களும் வீடியோ என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மா பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் வந்து கேக் கட் பண்ணாங்க. கேக் கட் பண்ணுறதுக்கு கேக் எல்லாமே கொண்டு வந்து ஸ்டேஜில் வச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறம் வந்து இது மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கட் பண்ணாங்க. அதெல்லாம் கேக் கொண்டு வந்து வச்சு அவங்க கட் பண்ணி கேக்கெல்லாம் செலிப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். இது வந்து சீர் பண்ணாமல் பண்ண கல்யாணம் கொங்கு இதில். மாப்பிள்ளை வந்து பொண்ணு கேக் ஊட்டினாங்க, பொண்ணு வந்து மாப்பிள்ளை கேக் ஊட்டினாங்க, அவ்வளோதான். மீதி வந்து ஆஸ் யூஷுவல் நடக்கிற மாதிரி தான் எல்லா மேரேஜ்லேயும். அப்படியே கேக்கை அலையக்க தூக்கிட்டு போய் எல்லாம் சாப்பிட்ருவாங்க பசங்க. ஆஸ் யூஷுவல் அப்படி தான் நடந்துச்சு இங்கேயும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு மாலை போடவும், மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு மாலை போடவும், மாலை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கேக் கட் பண்ணாங்க. நான் வந்து வீடியோ வந்து மாற்றி எடிட் பண்ணிட்டேன். இந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து கேக் கட்டிங் வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கேக் கட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ண போயாச்சு. சாப்பாடு தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சாப்பாடு வந்து என்ன வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, அதுக்கு வந்து சுண்டல் குருமா, பருப்பு சாம்பார், லஞ்சுக்கு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்தாச்சு. ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு அதில் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக வந்து மண்டபத்தில் வந்து வண்ணா மாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இவங்க இருக்காங்க இல்லைங்களா, வண்ணார், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதில் வந்து இது அந்த அந்த ட்ரெஸ்ஸை வந்து விரித்து விடுவாங்க. அதில் வந்து நம்ம உட்காந்து எல்லாத்துக்கும் வந்து காசு கொடுக்கணும். இந்த நாவிதன், வண்ணார் வீடு, அப்படி வந்து அந்த நமக்கு குளம் செய்கிறவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து காசு வந்து பிரித்து கொடுக்குறோம். அந்த டைமில் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு மீதி அந்த வண்ணாமத்து கொடுக்குறவங்களுக்கு அந்த அந்த ட்ரெஸ்லேயே வந்து நம்ம கொடுக்க வேண்டிய காசை வந்து அதிலே போட்டு எந்திரிச்சுக்கணும். அவங்க வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து மடிக்கும்போது அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பொட்டிக்கு வந்து பூஜை போடுவாங்க. பொட்டிக்கு பூஜை போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா பரிகாசு அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. பரிகாசு அப்படின்னு என்ன அப்படின்னா ஒரு எல்லோ கலர் இதில் வந்து முடிஞ்சு கொடுப்பாங்க. அது என்ன அப்படின்னா பொண்ணு வீடு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணை தாரவாத்து கொடுக்கறதா வந்து கொடுப்பாங்க. அதாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளை வீடு வந்து கொடுப்பாங்க. மாப்பிள்ளை வீடு வந்து கம்மியாக தான் கொடுப்பாங்க. இப்போ ஐம்பது ரூபா, ஐம்பத்தி ஒரு ரூபா, முன்ன வந்து பத்தே கால் ரூபா அப்படி வச்சாங்களாமா. இப்போ வந்து ஐம்பத்தி ஒரு ரூபா அப்படின்னு சொல்லி வச்சாங்க அப்படின்னா பொண்ணு வீடு வந்து ஒரு இரநூறுபா நூறுரூபா அப்படி வந்து அதிகமாக சேர்த்து வைக்கணும். பொண்ணு வீடு வந்து என்றைக்குமே வந்து அதிகமாக கொடுக்கணும். மாப்பிள்ளை வீடு வந்து கம்மியாக வைப்பாங்க. பொண்ணு வீடு வந்து கொடுக்கும் பொண்ணு வீடு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றதுக்காக வந்து பொண்ணு வீடு வந்து இந்த முடிச்சில் வந்து அதிகமாக கொடுக்கணும். ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை வீடு வந்து ஐம்பத்தி ஒரு ரூபா வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு வீடு வந்து இது பண்ணுவாங்க. இந்த கல்யாணத்தில் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொண்ணு வீடு வந்து மாப்பிள்ளை வீடு வந்து ஐம்பத்தி ஒரு ரூபா வச்சுருந்தாங்க. பொண்ணு வீடு வந்து இரநூத்தி ஒரு ரூபா வச்சாங்க.
பரிகாசு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. பொண்ணு வந்து தாரவாத்து கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பொட்டிக்கு பூஜை போடுவாங்க. பொட்டிக்கு பூஜை போடையில் பொட்டி வச்சு அதுக்கு பூஜை பண்ணி அதில் வந்து பொட்டிக்கு பணம் வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொட்டிக்கு வந்து பணம் வைப்பாங்க. நம்மளால் முடிஞ்சது ஒரு கட்டோ ரெண்டு கட்டோ மூணு கட்டோ நாலு கட்டோ எவ்வளோ வேணாலும் நம்மளால் முடிஞ்சது பொட்டிக்கு பணம் வைக்கலாம். பொட்டிக்கு பணம் வச்சு பூஜை பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த பொட்டியை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு, அதாவது மாப்பிள்ளை ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த வண்ணான் இருக்காங்க, சாரி இந்த நாவிதன் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து எடுத்து கொண்டு போய் மாப்பிள்ளை ரூமில் கொண்டே வச்சுருவாங்க. அதாவது மாப்பிள்ளை ரூமில் வச்சா மாப்பிள்ளை வீட்டில் வச்சதுக்கு சமம், கொண்டே அங்கே வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து மண்டபம் காலி பண்ணிட்டு எல்லாம் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு மண்டபம் காலி பண்ண வேண்டியதான். நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிருந்தோம். ஐஸ்கிரீம் வந்து அங்கே தாராளமாக கொடுத்தாங்க. வெனிலா ஃப்ளேவர் தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளும் வந்து கிளம்பியாச்சு. அவ்வளோதான் கல்யாண வீடியோஸ். சீர் பண்ணி வேணும் அப்படின்னா அடுத்த வீடியோவில் போகிறேன். டாட்டா.